வாழ்க வளமுடன். புதுக்கோட்டை மாவட்டம், திருமயம் தாலுக்கா, அரிமளம் ஒன்றியம், வளரமாணிக்கம் ஊராட்சி, போசம்பட்டி கிராமத்திலிருந்து இயற்கை வழி இந்தியாவின் ஒளியாக திகழும் நம்ம இயற்கை வேளாண் விஞ்ஞானி இயற்கை சின்னையா நடேசன் B.Sc (Agri) ஐயா அவர்கள் நம்ம வயற்காடு இயற்கை அங்காடிக்கு இன்று விஜயம் செய்து பல்வேறு அற்புதமான கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார். அதில் மிக முக்கியமாக பாரம்பரிய_அரிசிகளும் பல்சுவை நிரம்பிய சத்துக்களும் என்ற தலைப்பில் அதோட முக்கியத்துவத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மிக்க நன்றி.
அனைவரையும் பாரம்பரியத்தோடு வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பாரம்பரிய_அரிசிகளும் பல்சுவை நிரம்பிய சத்துக்களும். அப்போ இந்த பாரம்பரிய அரிசினா என்ன, பல்சுவை நிரம்பிய சத்துக்கள்னால் என்னன்னு தமிழ் பாரம்பரிய பேரறிவு மிக்க என்னுடைய இனமான சொந்தங்களெல்லாம் புரிஞ்சுக்கணும். அப்போ இன்றைக்கி சன்னரக அரிசியை சாப்பிட்டு சாப்பிட்டு சன்னியாசி வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. செயற்கை கருவூட்டல் மையத்துக்கு போய்கிட்டு இருக்காங்க. சந்ததிகள்லாம் விதை இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. சரித்திரமெல்லாம் தரித்திரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த தரித்திரங்களை நீக்கி சரித்திரம் படைக்கணும்னா தமிழ் பாரம்பரியத்தை நம்ம மீண்டும் பாதுகாக்கணும், மீண்டும் மீட்டெடுக்கணும். அப்போ பாரம்பரிய அரிசிகளுக்குள்ள நண்டு, நத்தை, மண்புழு, நல்ல பாம்பு, மீன், நரி, இப்படி பல்வேறு வகையான கூட்டு உயிரின கொள்கை, பல்லுயிர் பெருக்கம் இருக்கிறது. அந்த பேரறிவு மிகுந்த ரகசியங்கள் எல்லாம் நமக்கான முக்கிய குறிப்புகளாக இருக்கிற காரணத்தினால இந்த பாரம்பரிய அரிசிகளுடைய முக்கியத்துவத்தை நம்ம போற்றி பாதுகாத்தாதான் நம்ம பல்லால மென்று சாப்பிடும் பொழுது அது பல் சுவையாக உமிழ்நீரில் கலந்து அது உணவு குழாய்க்குள்ளே போய் அது ஊட்டமேற்றிய சத்துக்களாக நாடி நரம்புகள், எலும்புகள், மச்சைகள் இன்னும் பிற உறுப்புகளுக்கெல்லாம் பகிர்ந்தளிக்கப்பட்டு எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த பாரம்பரிய அரிசிகளுடைய முக்கியத்துவம் பயன்படுது. இப்போ பாரம்பரிய பேரறிவு இல்லாமல் பாரம்பரிய அரிசிகளையும் உற்பத்தி பண்ணுறது ஆபத்தான விஷயம். அதாவது நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி, நவீன வேளாண்மையை பயன்படுத்தி வேதி உப்புக்களை கொட்டி உரங்களாக, களைக்கொல்லிகளாக, பூச்சிக்கொல்லிகளாக போட்டோம்னாலும் பல்லுயிர் பெருக்கம் இல்லாமல் போயிடும். அங்கே பாரம்பரியம் அடிபட்டு போயிடும். அதனால் பாரம்பரிய ரகங்களை நாம் போற்றி பாதுகாத்து உற்பத்தியில் விளைச்சலாக பெருக்கும் பொழுது இந்த பாரம்பரியம் நிரம்பிய வயல்வெளிகளில் பல்லுயிர் பெருக்கங்களும் போற்றி பாதுகாக்கப்பட்டு கால்நடைகளோடு, அதாவது வயிற்றுல போட்டதை பயிற்றுலையும் பயிற்றுல போட்டதை வயிற்றுலையும் நம்ம கட்டி காக்கணும்னா இயற்கை பேரறிவு வாழ்வியலை இயற்கையோடு இனம் காத்த தமிழுக்கும், இனத்தோடு மொழி காத்த தமிழுக்கும், மொழியோடு உறவு காத்த தமிழுக்கும், உறவோடு வாழ்க்கையை காத்த தமிழுக்கும், அந்த உறவுகளோடு உணர்வுகளை கலந்து உணவு படைத்த விருந்தோம்பலின் தமிழ் பாரம்பரியத்திற்கும் நிறைய பங்களிப்பு உண்டு. ஆக பல்லுக்கு வேலை கொடுத்து பல்சுவை சத்துக்களை நம்ம மீட்டெடுக்கணும், பெற்றெடுக்கணும்னா அந்த நவநாகரிக வாழ்க்கையிலும் உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உணர்வோடு கூடிய வேளாண்மையை நாம் பாதுகாக்கணும். பாரம்பரிய அரிசி ரகங்களை நம்மளுடைய பல்லில் பட்டு நல்லா மென்று அரைச்சு கூழாக்கி உமிழ்நீரோடு அந்த உணர்வு ஆற்றலோடு பெருக்கி இந்த உணவு ஊட்டத்தோட போற்றி பாதுகாத்தோம்னா எப்போதும் ஆரோக்கியமாக வாழலாம், சந்ததிகளோடு பெத்து மகிழலாம். சத்தாக வித்தாக எமது சொத்தாக தமிழ் பாரம்பரியம் மீண்டு வர வேண்டும். செயற்கை கருவூட்டல் மையங்களுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிறப்பாக வாழ்வதற்கு தலைமுறை போற்றி பாரம்பரியம் போற்றி நமது உன்னதமான பாரம்பரிய அரிசி ரகங்களை ஒவ்வொருத்தருடைய வயல்வெளியிலையும் விளைச்சலாக மாற்றி கால்நடைகளுக்கும் பகிர்ந்தளித்து கால்நடைகளோடு வாழ்வோமானால் கடனில்லாத வேளாண்மையோடு நோயில்லாத வேளாண்மையோடு ஆரோக்கிய மேன்மை காண முடியும் என்பதை இந்த நேரத்தில் பாரம்பரியம் போற்றும் அத்துணை தமிழ் சொந்தங்களுக்கும் உரித்தாக்கி உங்களை எல்லாம் வேண்டுகிறேன். வாருங்கள் பாரம்பரியத்திற்கு. இயற்கையோடு இணைந்து இன்பம் காண இயற்கை வாழ்வியலும் இயற்கை வேளாண்மையும் நமக்கு அவசியம் என்பதை உங்கள் இயற்கை சின்னையா நடேசன் நன்றி பாராட்டுகின்றேன்.